இன்றைக்கி காலையில் எழுந்திருக்கும் போதே இந்த சீனோட தான் எழுந்திருந்தோம். எழுந்திருக்கும் போதே இந்த தப்பு கொட்டி இந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் ரெண்டு நாளில் விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா? ஒரு ரீசன்ட் டேஸில், ரீசன்ட் டேஸ்னால் ஒரு நாலஞ்சு வருஷம் அப்படின்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக தெரியல. எங்கள் தெரு முனையில் பிள்ளையார் வச்சு ரொம்ப விசேஷமாக இந்த நாளை வந்து கொண்டாடுவாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து ஒரே அலப்பறை தான், பசங்கள்லாம் சேர்ந்து செய்கிறதுனால அந்த இடமே ரொம்ப வைபாக இருக்கும். ஈவினிங் ஆனால் சாங்ஸ் போட்டு பசங்களை டான்ஸ் ஆட வைக்கிறது இந்த மாதிரி நிறையா இருக்கும். அதுக்கு பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு எத்தனை மணிக்கு வைக்கிறாங்க, என்ன விசேஷம்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு அதை ஃபுல்லாகவே எடுத்து போடுறேன். அப்புறம் காலையில் வந்து இந்த மில்லட் தோசை தான் போட்டிருந்தேன். இதில் வந்து வெள்ளை சோளம், கம்பு, நாட்டுக்கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் போட்டு உளுந்து, கருப்பு உளுந்து போட்டு அரைச்சிருப்பேன். பசங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம், ஆனால் இப்போல்லாம் பழகப்படுத்திட்டேன். அதனால் கொடுத்தா சாப்பிட்டுக்கிறாங்க. தேங்காய் சட்னி செஞ்சுருந்தேன். இந்த ரெண்டுத்துக்குமே நல்லா இருந்துச்சு காம்பினேஷன். கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்க மாதிரின்னு சொல்லுவாங்க பசங்க, பட் கொடுத்துருவேன், சாப்பிட்ருவாங்க. பசங்களை சாப்பாடு ஊட்டி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் குளித்து ரெடி ஆகிட்டு என்னோடய வேலையை ஆரம்பிச்சுட்டேன். சாதம் வச்சுருந்தேன், அதை வடித்து வச்சுட்டு நேற்று நைட்டு சப்பாத்தி போட்டிருந்தேன் இல்லையா, அதில் ஒரு நாலு சப்பாத்தி மீதம் ஆயிடுச்சு. அதையுமே எடுத்து சூடு பண்ணிவிட்டு இந்த சப்பாத்தி தேங்காய் சட்னி காம்பினேஷன் கூட எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் அந்த காம்பினேஷன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அம்மா வீட்டில் நான் அந்த மாதிரி சாப்பிட்டதில்ல. இங்கே வந்து சப்பாத்திக்கு தேங்காய் சட்னி வைக்கவும் பழகிக்கிட்டேன். எனக்குமே அது பிடிச்சி தான் இருக்குது, நல்லா தான் இருக்கும். ஸோ தக்காளி சட்னி சாரி தேங்காய் சட்னி வந்து அதை பிளான் பண்ணி தான் மார்னிங் அரைச்சிருந்தேன், ரெண்டுத்துக்குமே ஆகும்ன்ட்டு. அவருக்கு சப்பாத்தி கூட தேங்காய் சட்னி வச்சு கொடுத்துட்டு நானுமே சாப்பிட்டுட்டு அப்புறம் மார்னிங் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த க்ளீனிங் ஒர்க்குக்காக போயிட்டு மாமியாருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹெல்ப் பண்ணிட்டு இருந்ததுக்கு நிறைய திங்ஸ் நமக்கு கிடச்சிது. அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நாளைக்கு தான் கழுவணும், அப்படியே எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். சின்ன மேடம் தான் இன்றைக்கி லஞ்ச் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து இன்றைக்கி உடம்பு சரியில்லைன்னு ஸ்கூலுக்கு போகல, அதனால் பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் அவங்க தான் லஞ்ச் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்தாங்க. அப்புறமா நான் வந்து தயிர் சாதம் மாம்பழம் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு இந்த நாளை வந்து லஞ்ச் அப்படி தான் முடிஞ்சுது. என்னன்னு தெரியல, ரொம்ப லேசியாக இருந்ததுனால சமைக்கலை. அப்புறம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் ஈவினிங் வந்து ஹஸ்பண்ட் வேலையிலேருந்து வரும்போது, வேறு என்ன சைட்லேருந்து வரும்போது தக்காளியும் கீரையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தக்காளி காலி ஆயிடுச்சு. தக்காளி வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கு, ஆனால் ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா. இனிமேல் மழை நாள் வர வர இந்த தக்காளி விலை எப்படி ஏறுனே தெரியாது. ஆனாலும் வாங்கி சமைச்சு தானே ஆகணும். அதை எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கு டீ கேட்டிருந்தாங்க இன்றைக்கி. சின்ன பெரிய பாப்பாவுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன்ல, ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னான். அதனால் அவளுக்கு டீ வச்சு கொடுத்துட்டு ரொம்ப நாளாக வந்து இந்த ஆர்டர் எதுவுமே எடுக்காமல் இருந்திருந்தேன். ரெகுலராக வாங்குறவங்க கேட்டிருந்தாலும் எனக்கு டைம் இல்லை, முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு சிஸ்டர் பர்சனலாகவே வந்து மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இத்தனை நாள் தான் நீங்கள் பண்ணி கொடுக்கல, இப்போ வீட்டில் தானே இருக்கீங்க, இட்லி பொடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி, அவங்களுக்காக ஒரு பேட்ச் எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு யாருனாச்சும் கேட்டால் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி தருவேன். ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணதெல்லாம் எடுத்து தர மாட்டேன். அப்புறம் இட்லி பொடி எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன்ற என்னோடய ஸ்டைலும் நான் உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். ரெண்டு கை பொடி வந்து கடலப்பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். நல்லா செவக்க வறுத்துக்கிட்டேன். இந்த கப்பு கணக்கு ஸ்பூன் கணக்கெலாம் எனக்கு தெரியாது, கைப்பிடி அளவு தான். அதை எடுத்துகிட்டு ஒன்றரை கைப்பிடி அளவு கருப்புளுந்து. எப்பயுமே இட்லி தூளுக்கு வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்தை யூஸ் பண்ணுங்கள். வாசனை வறுக்கும் போதே அட்டகாசமாக இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது வெள்ளை உளுந்தை காட்டிலும். அதனால் நான் எப்பயுமே இட்லி பொடிக்கு கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுவேன். இது செவக்க செவக்க வறுக்கும் போது சூப்பராக ஒரு வாசனை வரும். அந்த வாசனைக்கு நான் அடிக்ட்டு. அப்புறம் நல்லா வறுத்து எடுத்து அதையுமே கொட்டிட்டு சும்மா ஒரு ஸ்பூன் பக்கம் அரிசி, சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா, அதை சேர்த்து வறுத்து போட்டுக்கிறேன். நமக்கு வந்து பொடி நல்லா கிறிஸ்பாக இருக்கும், அதுக்காக இதையுமே நல்லா இந்த மாதிரி பொரிய விட்டு எடுத்து வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அரைக்கும் போது நல்லா அரைச்சி வரும். அப்புறம் அதே வாணலில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. தூளுக்கு எப்பயுமே மிளகு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கோங்க. அதோட காரமும் அதோட வாசனையும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜீரணத்துக்கும் இது ரெண்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஜீரகம் நல்லா வெடிக்க விட்டு எடுத்துக்கலாம். வெடிக்க விட்டு எடுத்தால் தான் அது வாசனை இன்னுமே நல்லாயிருக்கும். இது நல்லா வெடிக்கிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். எப்பயுமே இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு அடி கனமான வாணலை தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் சீக்கிரம் கரிஞ்சு போகாது, நல்லா உங்களுக்கு ரோஸ்ட் ஆகிட்டு வரும். அதனால தான் இந்த வாணலில் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பொட்டுக்கடல, அதையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு அதே வாணலில் கருவேப்பிலை ட்ரையாக நல்லா வறுக்கணும். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். கருவேப்பிலை பொடினா கருவேப்பிலை நல்லா எக்ஸ்ட்ராவாக போடணும். இது வந்து நார்மல் பொடி தான் கேட்டிருந்தாங்க, அதனால் ஒரு ரெண்டு கொத்து மட்டும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது வாசனைக்கே நல்லாயிருக்கும். அப்புறம் பூண்டு ஒரு அஞ்சு பல்லு பூண்டை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். பூண்டு வந்து தோலோடு தான் சேர்த்துக்கிறேன். அதுதான் அப்படியே ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பூண்டோட வாசனையுமே அந்த கருவேப்பிலை வாசனை இது எல்லாமே சேர்ந்து தூள் ரொம்பவே நல்லா வாசனையாக இருக்கும். அது உங்களுக்கு அரைக்கும் போதே தெரியும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வந்து மிளகா வறுத்துக்கலாம். மிளகா வறுக்கும் போது நெடி நமக்கு ஏறாமல் இருக்கிறதுக்கு அதில் வந்து கல் உப்பு சேர்த்து வறுத்துனா அந்த நெடி வந்து ஏறாது. அதனால் அது கூட நான் கல் உப்பு சேர்த்து வறுத்துக்கிறேன். எப்பயுமே பொடிக்கெலாம் வந்து எனக்கு என்னன்னு தெரியல, சால்ட் உப்பை விட கல் உப்போட மெஷர்மெண்ட் வந்து அக்யூரேட்டாக இருக்கும். சால்ட் உப்பு போட்டோன்னா எனக்கு முன்ன பின்ன இருக்கும். ஆனால் கல் உப்பு போட்டோன்னா மெஷர்மெண்ட் வந்து ஜாஸ்தியாகாது, குறைவும் ஆகாது. அப்புறம் யூஸ்வலாக வந்து இப்போ கட்டி பெருங்காயம் தான் சேர்ப்பேன். இன்றைக்கி கட்டி பெருங்காயம் இல்லை, டைமும் ஆகிடுச்சு. அதனால் தூள் பெருங்காயமே போட்டு அரைச்சிக்கிட்டேன். தூள் பெருங்காயத்தை போட்டு அது எல்லாமே சேர்ந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது வந்து நல்லா ஆற வச்சு தான் அரைக்கணும். அப்படியே அரைச்சுன்னா நமுத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கொர கொரப்பு வச்சு அரைச்சிக்கோங்க. எங்கள் அம்மாலாம் வந்து ரொம்பவே நைஸாக அரைப்பாங்க. ஏன்னா அப்பாவுக்கு கற்கரன்னு இருந்தால் பிடிக்காது, அதனால நல்லா நைஸாக அரைப்பாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் கரமரான்னு இருந்தால் தான் பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிருக்கேன்.
இதுதான் இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சா எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் அவங்களுக்குமே இந்த மாதிரி தான் நான் முன்னாடி பண்ணி கொடுத்துருந்தேன். அதே மாதிரியே பண்ணி இப்பயும் எடுத்துட்டேன். நல்லா சூப்பராகவே வந்திருந்தது. இதை அரைச்சி எடுக்கும்போதே வீடு ஃபுல்லாகவே ஒரே வாசனையாக இருக்கும். அதை வந்து நம்ம பொடி வச்சு அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கார்ல, அவருக்கு வந்து இந்த பொடி தோசை மேலே அப்படி ஒரு கிரேஸு. எத்தனை தோசை போட்டு கொடுத்தாலும் பொடி போட்டு கொடுத்தா அவர் மாட்டும் சாப்பிட்டுட்டே இருப்பார். ஸோ அவருக்காக ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பொடியை இந்த மாதிரி தோசை மேலே மழைச்சாரல் மாதிரி வடிவேல் சொல்கிற மாதிரி நல்லா தூவி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதை வந்து திருப்பி போடாமல் அப்படியே வேக விட்டு மொறு மொறுன்னு எடுத்து கொடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். உங்கள் யாருக்காவது தோசை லவர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.